புதுமை சமையலில் இன்றைக்கி நான் செஞ்சு காமிக்க போகிற டிஷ் வந்து பேரீச்சம்பழ பாதாம் ரோல். இது எப்படி பண்ண சொல்லிட்டு பார்க்கலாங்க. தேவையான இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் இங்கே எடுத்து வச்சுருக்கேன். பேரீச்சம்பழ பாதாம் ரோல் செய்ய தேவையான பொருட்கள்: பத்து பேரீச்சம்பழம் பொடியாக அரிந்தது, பொடித்த பாதாம் விரும்பும் அளவு, ஐம்பது கிராம் பால் பவுடர், வெள்ளை சர்க்கரை கால் கப். ரொம்ப சுலபமாக ரொம்ப சீக்கிரமாக ஒரு வித்தியாசமான இனிப்பு பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னாக்க உங்களுக்கு வந்து இது வந்து ரொம்ப ஐடியலாக இருக்குங்க. இப்போ நான் சொன்ன இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் பார்த்தாச்சு இல்லைங்களா? பேரீச்சம்பழமும் பாதாமும் சேர்த்து ஒரு ரோல் மாதிரி பண்ண போகிறேன். முதல்ல இந்த வாணலியை வந்து சூடு பண்ணிக்கலாம். இதில் வந்து பேரீச்சம்பழம் கிட்டத்தட்ட ஒரு பத்து பேரீச்சம்பழம் இருக்குங்க. இது கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை சேர்த்துக்கலாம். இப்போ இதில் வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இது வந்து கொஞ்சம் வேகணும். வெந்ததுன்னா உங்களுக்கு நல்லா சாஃப்ட் ஆகிடும். அதுக்குள்ளே நம்ம வந்து பால் பவுடரை கரைச்சி வச்சுக்கலாம். பால் பவுடர் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது கிராம் அளவு இருக்குங்க. இப்போ இதை வந்து ஒரு கிண்ணத்தில் சேர்த்துக்கலாம். இது வந்து ஒரு பால்கோவா டேஸ்ட் இருக்கும் இதில் நம்ம இந்த மாதிரி சேர்க்குறப்போ. பொதுவாக இது வந்து பால் பவுடர் வந்து கரைக்கிறதுக்கு வந்து ரொம்ப சூடான தண்ணி ஊற்றக்கூடாது. ரொம்ப வந்து ரூம் டெம்பரேச்சர் தண்ணி ஊற்றினாலும் கரையாது. ஒரு இளம் சூடான தண்ணி, நம்ம கை பொறுக்கிற சூடுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த அளவுக்கு தண்ணி எடுத்திருக்கேன். இதில் போட்டு கரைச்சிக்கலாம். இப்போ வந்து கொஞ்சம் இது கரைக்கிறப்ப பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தோசை மாவு இருக்கும் பாருங்கள், அந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சிக்கு கரைச்சிக்கணும். இதை பாருங்கள், இன்னும் கொஞ்சம் தண்ணி இருக்குது. ஆல்மோஸ்ட் தண்ணி வந்து ட்ரை ஆயிடுச்சு. இந்த பேரிச்சம்பழம் சாஃப்ட் ஆயிடுச்சு. கொஞ்சம் லேசாக மாய்ஸ்சர் இருக்கிறப்பயே நம்ம இதை வந்து மேஷ் பண்ணிக்கலாம். அடுப்புலேயே இருக்கட்டுங்க. கொஞ்சம் மாய்ஸ்சர் இருக்கிறப்பயே இந்த வெள்ளை சர்க்கரை கொஞ்சம் சேர்த்துக்கிறேங்க. பேரிச்சம்பழத்துலேயே இனிப்பு இருக்கிறப்ப இது கொஞ்சம் போட்டாலே போதுமானது. அதோட சேர்த்து அது நல்லா கரைஞ்சிடும். கொஞ்சமாக பேரிச்சம்பழம் பீசஸாக தெரிஞ்சாலும் பரவாயில்லைங்க, அது ஒரு மாதிரி டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நம்ம அதிகமாக வந்து வெல்லம் போடலை, இந்த இனிப்பு இருக்கிறதுனால. நான் இந்த பால் பவுடர் சேர்க்க போகிறோம் இல்லைங்களா? இப்போ இந்த பால் பவுடர் கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, இதை இதில் ஊற்றிக்கிட்டே கலக்க போகிறேன். பால் பவுடர் அப்படிங்கிறதுனால நம்ம அடுப்பில் வச்சு கிளறப்பயே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே கெட்டிப்பட ஆரம்பிச்சிடுங்க. ஒரு பால்கோவா மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சி வந்துடும்.
நீங்கள் அப்படியே பேரீச்சம்பழ பால் கோவாவாக கூட சர்வ் பண்ணலாம். நான் வந்து இந்த பாதாமியை வந்து பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன். ஆல்மண்ட் ஃப்ளார்னு கடைகள் இப்போல்லாம் கிடைக்குதுங்க. அதாவது வந்து ஆல்மண்ட் ஃப்ளார் அப்படிங்கிறது முதல்ல இந்தியாவில் கிடைக்காது, இப்போ ஈஸியாக கிடைக்குது. இதை வந்து நம்ம வீட்டிலேயே பண்ணணும் அப்படின்னாக்கா பாதாம் பவுடர் அப்படின்னு சொல்லலாம். பாதாமி வந்து சுடு தண்ணியில் போட்டு தோல் எடுத்த பிறகு நல்லா வந்து ட்ரை பண்ணிக்கோங்க. கொஞ்சம் ஒரு துணி மேலே பரப்பி ஈரமெல்லாம் போன பிறகு ஒரு தட்டில் போட்டுட்டு வெயிலில் வச்சு எடுத்துக்கோங்க. வெயிலில் வச்சு எடுத்த பிறகு நீங்கள் அதை வந்து சின்ன மிக்சியில் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு விட்டு ஏக்கி பவுட்ரு பண்ணணும். இன்னும் கொஞ்சம் சூடாக இருக்கிறப்பயே பவுட்ரு பண்ணணும். இப்போ இதோட பார்த்திங்கன்னா இது ஒரு மாதிரி திக்காயிடுச்சு இல்லையா, இதோட இந்த பாதாம் பவுட்ரு சேர்த்துக்க போகிறேன். ஒரு ரெண்டு நிமிஷம் கலந்து விட்டிங்கன்னா கொஞ்சம் கெட்டிப்பட ஆரம்பிச்சுடுங்க. பொதுவாக இதுக்கு நெய் இதெல்லாம் எதுவுமே தேவையில்லை. நம்ம இதை பிடிக்கிற அளவுக்கு பாதாம் பவுட்ரு போட்டுக்கலாம், உங்களுடைய விருப்பம். ரொம்ப ட்ரையாக இல்லாமல் ஓரளவுக்கு நம்மளுக்கு தேவையான அளவு போட்டுக்கலாம். இது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பால்கோவா மாதிரி இருக்கு இல்லையா, கொஞ்ச நேரம் ரூம் டெம்பரேச்சர் வந்த பிறகு பார்த்தீங்கன்னா நம்ம கையில் உருட்ட முடியுங்க. அந்த மாதிரி உருட்டி ரோல் மாதிரி பண்ணிக்கலாம். இப்போ இதை ஆஃப் பண்ணிடுறேன். இந்த மாதிரி ஒரு பால்கோவா மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சி வந்துருச்சு பார்த்தீங்களா. அடுப்பை அணைச்சிடலாம். இந்த சூடு குறைய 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 நம்மளால் வந்து இது ரோல் மாதிரி பண்ண முடியும். இப்போ இது பாருங்க, அடுப்பை அணைச்சாச்சு. இந்த மாதிரி ஒரு கோவா கன்சிஸ்டன்சி இருக்குது. இப்போ இதை வந்து ஒரு பவுலில் மாற்றிக்கிறேன் சூடு ஆறத்துக்காக. நீங்கள் ஏதாவது சிலிக்கா மோல்டு விதவிதமாக டிசைன் வச்சுருந்தீங்கன்னாக்கா அதில் போட்டுட்டு நீங்கள் தட்டினீங்கன்னா ஒரு பால்கோவா மாதிரி இருக்கும். இப்போ நம்ம ரோல் மாதிரி கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறப்போ இண்டிவிஜுவலாக சின்ன சின்னதாக லாங் லாங்காக பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ இது பாருங்கள், நல்ல ரூம் டெம்பரேச்சர் வந்துருச்சு. நான் கையில் கொஞ்சமாக நெய் பூசியிருக்கேன். இப்போ இதை வந்து உருட்டிக்கலாம். உருட்டுறப்ப இன்னும் கொஞ்சம் பாதாம் பவுடர் எக்ஸ்ட்ரா இங்கே வச்சுருக்கேங்க. இல்லை லேசாக அதை டிப் பண்ணிக்கலாம். நீளமாக இந்த மாதிரி ரோல் மாதிரி பண்ணிக்கலாம். நம்மளுக்கு எந்த மாதிரி சைஸ் வேணுமோ அந்த மாதிரி உருட்டிக்கலாங்க. நான் இங்கே வந்து பாதாம் பவுடரே வச்சுருக்கேன். நம்ம வந்து டெசிகேட்டட் கோகனட் சொல்லிட்டு தேங்காய் பவுடர் கிடைக்குது இல்லையா கடைங்களில், அந்த தேங்காய் பவுடர் யூஸ் பண்ணாலும் இதில் வந்து மேலே கோட்டிங் கொடுக்குறப்ப நல்லாயிருக்கும். இதில் எந்த விதமாகவும் நெய் எதுவுமே கிடையாது. நீங்கள் ஒரு ஷைனிங் கொடுக்கணும் அப்படின்னாக்கா லாஸ்ட்டில் ஒரு அரை டீஸ்பூன் நெய் போடலாம், தப்பு ஒன்றும் கிடையாது. இப்போ இது ரெடி ஆயிடுச்சு.
பேரிச்சம்பழ badam roll எப்படி பண்ண சொல்லிட்டு இப்போ ஒரு ரீகேப் பார்க்கலாங்க. முதல்ல பேரிச்சம்பழத்தை பொடியாக கட் பண்ணதை ஒரு வாணலியில் போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றுங்க. அதை மிதமான தணலில் வச்சுட்டு பேரிச்சம்பழம் நல்லா மெத்துன்னு ஆகிற வரைக்கும் வைங்க. அதுக்கு பிறகு அதை நல்லா மேஷ் பண்ணிக்கோங்க. பால் பவுடரோட கொஞ்சம் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு நல்லா கரைச்சிக்கோங்க. இப்போ பேரிச்சம்பழம் வெந்து நல்லா மசித்த பிறகு நம்ம அதில் கொஞ்சமாக வெள்ளை சர்க்கரை போட்டுட்டு அதையும் கரைஞ்ச பிறகு பால் பவுடர் கரைச்சி வச்சதை ஊற்றிக்கிட்டே கலந்து விடுங்க. கொஞ்ச நேரம் கலக்க கலக்க அது பால்கோவா மாதிரி ஓரளவுக்கு கெட்டிப்படும். அதுக்கு பிறகு நம்ம பாதாம் பவுடரை அதில் சேர்த்து கலந்து விடணும். ரெண்டு நிமிஷம் கலந்து விட்டிங்கனாக்கா நல்லா ஒரு மாதிரி திக்காக ஒரு பால்கோவா கன்சிஸ்டன்சி வந்துடும். அதுக்கு பிறகு நம்ம அதை வந்து பால்ஸ் மாதிரி பண்ணிட்டு நீளமாக ரோல் மாதிரி உருட்டிட்டு பாதாம் பவுடரில் மேலே வந்து கோட்டிங் கொடுத்துட்டு ஒரு தனியாக தட்டில் வச்சிங்கனாக்கா ரெடி ஆகிடும். கொஞ்ச நேரம் கழிச்சிட்டு நம்ம பேக் பண்ணலாம். பேரிச்சம்பழ badam roll தயார். மிக வித்தியாசமான சுவையான பேரிச்சம்பழ badam roll ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.